விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற super singer senior season eleven மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையும் வந்து சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் வந்து கெட்டப் ரவுண்டு தான். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு கெட்டப்பில் சும்மா அம்சமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த வாட்டி வந்து நடுவராக சாம் சிஎஸ் அவர்கள் தான் வந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, நான் என்னுடைய மூவிஸில் வந்துட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கறது சூப்பர் சிங்கர் சிங்கர்ஸுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு இது கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சாம் சிஎஸோடைய ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பாடுற சிங்கர்ஸ்க்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு அடித்து சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த weekend ticket to finale task அப்படின்னே வந்து சொல்லலாம். யார் அந்த ஃபர்ஸ்ட் ஃபினாலே அப்படின்றத வந்து நமக்கு வந்து தெரிய இருக்கும் இந்த வீக்கெண்டில். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து கணிப்பின்படி அந்த ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் யாராக இருப்பாங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.